அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெறும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் நேற்று ஆத்தூர், ஒட்டன்சத்திரம், பழனி பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டது. பிறகு ஆத்தூர் தொகுதிக்குட்பட்ட சின்னாளப்பட்டி பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றிய அவர் பல்வேறு அரசியல் குற்றச்சாட்டுகளையும் அதிமுக ஆட்சியில் செய்யப்பட்ட நலத்திட்டங்களையும் விரிவாக மக்களிடம் கூறினார். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி பேசுகையில் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிர பங்கேற்பு செய்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் சேவைகளை சிறப்பித்தார். ஜாதி மதம் பார்க்காமல் தனது சொத்துக்களை மக்களுக்கு தானம் செய்தவர் தேவர். சட்டமன்றம், நாடாளுமன்றம் இரண்டிலும் ஒரே நேரத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வரலாற்று சான்றோர். அவருக்கு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசிடம் வலியுறுத்துவோம். அதேபோல மதுரை விமான நிலையத்திற்கு தேவர் பெருமகனாரின் பெயர் சூட்டவும் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தார். எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கிராமத்தில் தேவருக்கான நினைவிடம் கட்டப்பட்டது. அங்கே ஒவ்வொரு வருடமும் அவரது பிறந்த நாளில் அரசு மட்ட விழா நடத்தப்படுகிறது. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் தேவரின் குரு பூஜை தினம் தமிழ்நாட்டில் அரசு விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டது. தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சுக்கள் தென் மாவட்ட மக்களிடையே கவனம் பெற்றுள்ளது.
இந்திய சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்ற தெய்வ திருமகனார் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் தன் வாழ்நாள் முழுவதும் அனைத்து தரப்பு மக்களுக்காக வாழ்ந்தவர். தனது சொத்தின் பெரும் பகுதியை ஜாதி மதம் பார்க்காமல் தானமாக மக்களுக்கு கொடுத்தவர். தேசிய தலைவரான தேவர் திருமகனார் ஒரே நேரத்தில் சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். தமிழ்நாடு, குறிப்பா தென் மாவட்ட மக்கள் நெஞ்சங்களிலே நீக்கா வாழும் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதினை வழங்க வேண்டும் என்று அதிமுக சார்பா மத்திய அரசிடம் கோரிக்கை வைப்பு. அதை நிறைவேற்றுவதற்கு அனைத்து முயற்சியும் அண்ணா திமுக கட்சி எடுக்கும். இந்திய சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்ற தெய்வ திருமகனார் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் தன் வாழ்நாள் முழுவதும் அனைத்து தரப்பு மக்களுக்காக வாழ்ந்தவர். தனது சொத்தின் பெரும் பகுதியை ஜாதி மதம் பார்க்காமல் தானமாக மக்களுக்கு கொடுத்தவர். தேசிய தலைவரான தேவர் திருமகனார் ஒரே நேரத்தில் சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். தமிழ்நாடு குறிப்பா தென் மாவட்ட மக்கள் நெஞ்சங்களிலே நீக்கா வாழும் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதினை வழங்க வேண்டும் என்று அதிமுக சார்பா மத்திய அரசிடம் கோரிக்கை வைப்பு. அதை நிறைவேற்றுவதற்கு அனைத்து முயற்சியும் அதிமுக கட்சி எடுக்கும்.